Hi guys, welcome to Vetri Thamizhan IPS Academy. நம்ம வந்து யூடியூப் கிளாஸ்ல வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் 6th standard தான் பார்த்துருக்கோம். ஏற்கனவே இயல் 5 வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இயல் 6 வந்து பார்க்குறோம். நம்ம அகாடமியில வந்து TNPSC group 4க்கான கிளாஸஸ் அவைலபிளா இருக்கு. நீங்க வந்து ஜாயின் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பிசி, எஸ்ஐ, ஃபாரஸ்ட்டுக்கான ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன் கிளாஸஸும் அவைலபிளா இருக்கு. டெஸ்ட் பேட்சும் வந்து அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இன்னும் அதை பத்தி டீட்டெயில் வேணும் அப்படின்னா நாங்கள் கான்டாக்ட் நம்பர் தரோம். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இன்னும் மேற்கொண்ட டீட்டெயில் எல்லாமே நீங்க கேட்டுக்கலாம். சரி, ஓகே, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இயல் 6ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நானிலம் படைத்தவன். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து டேர்ம் வைஸா தான் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டேர்ம்ல என்ன அப்படின்னா இயல் 3 வரைக்கும் இருக்கும். இரண்டாம் பருவத்துல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இயல் 3. ஓகேங்களா? மூன்றாம் பருவம் என்ன அப்படின்னா இயல் 3, 3 மூன்றாக பிரிச்சிருப்பாங்க. இது வந்து செகண்ட் டேர்ம் புக்ல வந்து வரும். ஓகேங்களா? நானிலம் படைத்தவன். ஓகேங்களா? இதுல வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்டா யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா முடியரசன் அவர்கள் இயற்றிய இந்த பாடல் பத்தி பார்க்க போறோம். நானிலம் படைத்தவன். இப்ப பாருங்க, கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்த திண்டொல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற போராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தன் அவன் அப்படின்ற இந்த பாடல் வரி எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தோம்னா முடியரசன் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. ஓகேங்களா? இப்ப சொல்லும் பொருளும் கொடுத்திருக்காங்க பாருங்க. மல்லெடுத்த அப்படின்றதற்கு என்ன மீனிங் அப்படின்னா வலிமை பெற்ற அப்படின்றது மீனிங். சமர் என்பது என்ன அப்படின்னா போர், ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்குலம் அப்படின்றது என்னன்னா தரும், நல்கும் அப்படின்னா என்னன்னா தரும் அப்படின்றது. கழனி என்பது வயலை குறிக்கக்கூடியது. மரம் அப்படின்னா வீரம். ஓகேங்களா? இதுவும் இம்பார்ட்டன்ட். மரம் அப்படின்றது எதை குறிக்கும்னா வீரத்தை குறிக்கக்கூடியது. எக்களிப்பு அப்படின்னா என்னது? பெரும் மகிழ்ச்சி. களம் அப்படின்னா கப்பலை குறிக்கக்கூடியது. ஆழி என்பது கடலை குறிக்கக்கூடியது. களம்னா கப்பல், ஆழி என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கடலை குறிக்கக்கூடியது. இது வந்து சொல்லும் பொருளும், நீங்க சொல்லும் பொருளும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டா வந்து நீங்க வந்து பாத்துக்கணும். ஓகேங்களா? இதுல கொடுத்திருக்காங்க பாருங்க.
தமிழன் கற்களும் முட்களும் நிறைந்திருந்த பெரிய நிலப்பரப்பை திருத்தி பண்படுத்தினான். பாருங்க, பெரிய கல்லு முள்ளுலாம் இருக்கக்கூடிய இடத்தை எல்லாமே என்ன பண்ணாங்க அப்படின்னா சீர் செய்து பண்படுத்தி இருக்காங்க. தனது உடல் வலிமையால் வளத்தை பெருக்கினான். அவங்களுடைய உடல் வலிமையால் என்ன அப்படின்னா வளங்களை எல்லாமே என்ன பண்ணாங்க அப்படின்னா உருவாக்குனாங்க. ஊர், நகரம், நாடு ஆகியவற்றை உருவாக்கி வாழும் பெருமையை என்ன பண்ணாங்கன்னா பெற்றாங்க. ஊரு, நகரம் இது எல்லாமே என்ன அப்படின்னா மனிதர்கள் வந்து உருவாக்குனாங்க. முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல் என நிலத்தை நால்வகைப்படுத்திய நாகரிக மனிதன் அப்படின்ட்டு சொல்றாங்க. பழந்தமிழன் ஆழமான கடலை கடந்து பயணம் செய்தான். அச்சம் தரும் போர்களிலும் எளிதாக வெற்றி கண்டான். பாருங்க, அந்த காலத்துல இருக்கக்கூடிய தமிழன் வந்து என்ன ஆழ்கடல்ல கூட கப்பல்ல பயணம் செஞ்சிருக்காங்க. அச்சம் தரக்கூடிய போர்ல கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா தமிழர்கள் வந்து வெற்றி கண்டிருக்காங்க. பனி சூழ்ந்த இமயமலையில் தன் வெற்றி கொடியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நட்டு வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆழ்கடலில் மூழ்கி முத்தெடுத்தன. அது மட்டும் இல்லாம ஆழ்கடல்ல மூழ்கி என்ன பண்ணாங்கன்னா முத்து எடுத்திருக்காங்க. ஏலம், மிளகு ஆகியவற்றை பெரும் மகிழ்ச்சியோடு கப்பல்களை ஏற்றி கண்டங்கள் தோறும் அனுப்பி வணிகம் செய்தான். கப்பலில் உலகை வலம் வந்தான். அவன் எதற்கும் அஞ்சாதவன். ஆனால் சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுபவன். இது எல்லாத்துக்குமே அஞ்ச மாட்டாங்க. ஆனா எதுக்கு அவங்க பயப்படுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய, சான்றோருக்கு தீமை செய்வதற்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அஞ்சுவாங்க. மத்த விஷயத்துக்கு எதுக்குமே அவங்க பயப்பட மாட்டாங்க அப்படின்னுட்டு நானிலம் படைத்தவன் அப்படின்ற டாபிக்ல முடியரசன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு. இப்ப ஆசிரியர் குறிப்பு நூல்வெளி பார்க்கலாம். முடியரசனின் இயற்பெயர் என்ன? முடியரசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா துரைராசு. முடியரசனின் இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா துரைராசு. இவர் வந்து எங்க பிறந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய குளம் அப்படின்ற ஊர்ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முடியரசன் வந்து பிறந்திருப்பாரு. தேனி மாவட்டத்தில் உள்ள பெரிய குளத்தில் பிறந்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா முடியரசன். அவருடைய இயற்பெயர் துரைராசு. 7/10/1920. ஓகேங்களா? 7/10/1900 7/10/1920ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய குளத்தில் பிறந்ததுதான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா துரைராசு. அவருக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா முடியரசன் அப்படின்னுட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இவர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்களின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தாலும் முடியரசன் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாம பூங்கொடி அப்படின்ற இந்த நூல் வந்து என்ன அப்படின்னா தமிழ் தேசிய காப்பியம், ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழ் தேசிய காப்பியம் என்று அழைக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா பூங்கொடி. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். தமிழ் தேசிய காப்பியம், தமிழ் தேசிய காப்பியம். தமிழ் தேசிய காப்பியம் என்று அழைக்கக்கூடிய நூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பூங்கொடி. பூங்கொடி என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முடியரசன் அவர்கள் தான். இந்த நூல் எந்த ஆண்டு தமிழக அரசு விருதை வந்து வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 1966ல தமிழக அரசு விருது வந்து வாங்கியிருக்கு. ஓகேங்களா? 1966, 1966ல பூங்கொடி தமிழக அரசு விருதை வந்து வாங்கியிருக்கு. ஓகேங்களா? வீரகாவியம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழக அரசினுடைய வளர்ச்சி விருதை வந்து வழங்கியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வீரகாவியம் அப்படின்ற நூல். அதுக்கப்புறம் பாருங்க, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தாலும் முடியரசன் அவர்கள் தான். இவருக்கு இந்த பட்டத்தை கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா அறிஞர் அண்ணா அவர்கள். இவருக்கு இந்த பாட்டு திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்ற இந்த பட்டத்தை வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து இவருக்கு கொடுத்திருக்காங்க. இந்த பட்டம் மட்டும் இல்ல, இன்னொரு பட்டமும் இருக்கு. என்னன்னா கவியரசு. ஓகேங்களா? கவியரசு நம்ம கண்ணதாசன் தான் சொல்லுவோம். இவருக்கும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கவியரசு அப்படின்ற பட்டம் இருக்கு. இந்த கவியரசு அப்படின்ற பட்டத்தை கொடுத்தது யாருன்னா குன்றக்குடி அடிகளார் அவர்கள் வந்து கவியரசு அப்படின்ற பட்டத்தை கொடுத்திருக்காரு. கவியரசு என்ற பட்டத்தை கொடுத்தது குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார் அவர்கள் கவியரசு அப்படின்ற பட்டத்தை வந்து கொடுத்திருப்பாரு. இந்த பட்டத்தை எந்த இதுல வந்து கொடுத்திருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா பரம்பு மலையில் வந்து என்ன அப்படின்னா ஒரு சிறப்பு விழா வந்து நடைபெற்றது. அந்த விழாவின் போது முடியரசன் அவர்களை கவியரசு அப்படின்ட்டு குன்றக்குடி அடிகளார் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா புகழ்ந்து பேசியிருக்காரு. இப்பாடல் புதியதொரு விதி செய்வோம் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. எந்த பாடல் அப்படின்னா நானிலம் படைத்தவன் அப்படின்ற இந்த பாடல் புதியதொரு விதி செய்வோம் அப்படின்ற டாபிக்ல இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? இதான் முடியரசன் பத்தியது. பாருங்க, முடியரசன் 7/10/1920 தேனி மாவட்டத்துல இருக்கக்கூடிய பெரிய குளத்தில் வந்து பிறந்தாரு. அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா துரைராசு அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவரை வந்து திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. குன்றக்குடி அடிகளார் இவருக்கு என்ன சிறப்பு பெயர் வச்சிருக்காரு அப்படின்னா கவியரசு அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரை வந்து கொடுத்திருக்காரு. ஓகேங்களா? இவர் இயற்றிய நூல்கள்லாம் என்னென்ன அப்படின்னா பூங்கொடி, வீரகாவியம், காவிய பாவை. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை அப்படின்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முடியரசன் அவர்கள் தான். இதுல பூங்கொடி அப்படின்ற நூல் தமிழ் தேசிய காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழ் தேசிய காப்பியம் என்று அழைக்கக்கூடியது பூங்கொடி. இதனுடைய ஆசிரியர் யாருன்னா முடியரசன். இதற்கு தமிழக அரசு விருது எந்த ஆண்டு கொடுத்தாங்க அப்படின்னா 1966 கொடுத்திருக்காங்க. தமிழக வளர்ச்சி விருது பெற்ற நூல் எதுன்னா வீரகாவியம் அப்படின்ற நூல். இவர் எந்த ஆண்டு வந்து இவர் இறந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா 3/12/1998. ஓகேங்களா? 3/12/1998ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முடியரசன் அவர்கள் இயற்கை எழுதினார். ஓகேங்களா? உங்களுக்கு 6ல இது பேசிக் எக்ஸ்ட்ரா பாயிண்ட், இதை மட்டும் நீங்க இவரத தெரிஞ்சுக்குங்க.
அடுத்தது பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம், கங்கை நதி புறத்துக்கு கோதுமை பண்டம், காவேரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம். பாருங்க, கங்கை நதி பகுதியில விளைந்த அந்த கோதுமைக்கு பதிலா எங்க காவேரியில விளைந்த வெற்றிலைக்கு நம்ம மாத்தி பண்டமாற்று முறை செய்துக்கலாம். சிங்க மராட்டியர் தம் கவிதை கொண்டு, பாருங்க மராட்டியர் அவங்களுடைய கவிதையை கொண்டு சேரத்த தந்தங்கள் பரிசளிப்போம். அவங்களுடைய கவிதையை கொண்டு நம்ம என்ன பண்ணுவோம், தந்தத்தை வந்து பரிசளிப்போம் அப்படின்ற பாடலினுடைய ஆசிரியர் யாருன்னா பாரதியார் அவர்கள் பாடியிருக்கார். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? பாருங்க, வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம், கங்கை நதிப்புறத்திற்கு, பாருங்க கங்கை பகுதியில கோதுமை விளைந்ததை எடுத்துட்டு போயிட்டு காவேரியில இருக்கக்கூடிய வெற்றிலைக்கு மாற்று பண்டமா வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு பாரதியார் அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்தது போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னா வீரம். கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கல் கூட்டல், அதாவது கல் எடுத்து, கல் கூட்டல் எடுத்து. ஓகேங்களா? ஆன்சர். நானிலம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்னன்னா நான்கு கூட்டல் நிலம். நாடு கூட்டல் என்ற என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னா நாடென்ற. ஓகேங்களா? நாடென்ற. களம் கூட்டல் ஏரி, இதை சேர்த்தெழுத கிடைப்பது என்னன்னா களமேரி. களமேரி. அடுத்தது கடலோடு விளையாடு. கடலோடு விளையாடு அப்படின்ற அந்த மக்கள், கடலோரத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய முறையை பத்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுல வந்து கொடுத்திருக்காங்க. இல்ல பாருங்க, விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா. பாருங்க, வெள்ளி என்ன அப்படின்னா உங்களுக்கான விளக்கம். அடுத்தது கடலோடு கடல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்றாங்க. அலை வந்து என்ன அப்படின்னா அவங்களுக்கான தோழர்கள். ஏன்னா அலையில போயிட்டு என்ன பண்ணுவாங்க, விளையாடிட்டு விளையாடிட்டு வர்றதால அலை என்பது கடலோர மக்களுக்கு என்ன அப்படின்னா தோழர்கள் அப்படின்றதும், மேகம் என்பது அவங்களுக்கு குடை. அவங்களுக்கு குடையா எது இருக்கு அப்படின்னா மேகம் இருக்குங்களா. அடுத்தது மணல் வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு பஞ்சு மெத்தை. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, மணலே அப்படியே படுத்து தூங்குறதால அது வந்து பஞ்சு மெத்தை அப்படின்னுட்டு சொல்றாங்க. இடி என்ன அப்படின்னா அவங்களுக்கான ஒரு கூத்து அப்படின்ட்டு சொல்றாங்க. புயல் அவங்கள தாளாட்டக்கூடிய ஒரு ஊஞ்சல் அப்படின்னு சொல்றாங்க. புயல் என்பது அவங்களுக்கு ஊஞ்சல் என்றும், பனி மூட்டம் வந்து அவங்களுக்கு போர்வை அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, மேகம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து குடை, பனி மூட்டம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து போர்வை அப்படின்றாங்க. கதிர் சுடர் என்ன அப்படின்னா கூரை. ஓகேங்களா? கதிர் சுடர் அவங்களுக்கு என்னவா இருக்கு அப்படின்னா கூரையாக இருக்கிறது. கட்டுமரம் வாழும் வீடு ஐலசா, மின்னல் வரி அரிச்சுவடி ஐலசா, பிடிக்கும் மீன்கள் நம் பொருள்கள் ஐலசா. பிடிக்கிற மீன்கள் அவங்களுடைய பொருட்கள். முழு நிலவே கண்ணாடி, அவங்களுக்கு எது கண்ணாடியா இருக்கு அப்படின்னா நிலவு தான் அவங்களுக்கு கண்ணாடியாக இருக்கு. மூச்சடக்கும் நீச்சல் யோகம், தொழுத்தலைவன் பெருவானம் ஐலசா, துணிவோடு தொழில் செய்வோம் ஐலசா அப்படின்னுட்டு அந்த மீனவ மக்களுடைய வாழ்க்கை முறையை பத்தி இந்த ஐலசா அப்படின்ற இந்த பாடல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கொடுத்திருக்காங்க. கதிர் சுடர் அப்படின்னா என்னன்னா கதிரவனினுடைய ஒளி அப்படின்னு அர்த்தம். மின்னல் வரினா மின்னல் கோடு.
அரிச்சுவடினா அகர வரிசை எழுத்துக்கள். அரிச்சுவடி என்பது என்னன்னா அகர வரிசை எழுத்துக்கள். பாருங்க, நெய்தல் திணையை பத்தி கொடுத்திருக்காங்க. நிலம், நிலம் நெய்தல் திணைக்குரிய நிலம் என்னன்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். ஏன்னா கடலை பத்தி தானே சொல்லியிருக்காங்க மீனவ மக்கள். அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்னன்னா பரதவர் பரத்தியர். ஓகேங்களா? இருக்கக்கூடிய மக்கள் பரதவர் பரத்தியர். அவங்களுடைய தொழில் என்னன்னா மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல், இதுதான் அவங்களுடைய தொழில். அவங்களுக்கான பூ என்னன்னா தாழம்பூ. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நல்லா நீங்க தெளிவா பாத்துக்கோங்க. உங்களுக்கு 10th புக்ல எல்லாம் என்னன்னா புக்கு பேக் சைடு வந்து ஒரு பெரிய இதுவே கொடுத்திருப்பாங்க. அவங்களுக்கான மரம் என்ன, பூ என்ன, அவங்களுக்கான தொழில், ஓகேங்களா, அவங்களுக்கான நீர் ஆறு, இது எல்லாமே உங்களை அவங்க பிரீஃபா வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பார்க்கும்போது பார்க்கலாம். பாருங்க, உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடல் தான் என்னன்னா நாட்டுப்புற பாடல் அப்படின்றாங்க. காதால் கேட்டு வாய்மொழியாக வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாய்மொழி இலக்கியம். பாருங்க, காதால கேட்டு அது வாயால பாடுவதால் அது என்னன்னா வாய்மொழி. இப்ப தாலாட்டு, தாழ்னா நாக்கு, நாவை அசைத்து பாடுவதால் அதை தாலாட்டுன்னு சொல்றாங்களே, அதே மாதிரி தான் வாய்மொழி இலக்கியம்னா காதால் கேட்டு வாயால் பாடப்படுவது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பாருங்க, சு சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு எனும் நூலில் இடம்பெற்று, ரொம்ப இம்பார்ட்டன்ட். சு சக்திவேல் எந்த நூலை தொகுத்திருக்காருன்னா நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படின்ற நூலை தொகுத்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா சு சக்திவேல். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாட்டுப்புற இயல் ஆய்வை தொகுத்தது சு சக்திவேல் அவர்கள். அடுத்தது கதிர் சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுதுவது என்ன அப்படின்னா கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வானம் என்பது பெருவானம். அடிக்கும் அலை அப்படின்னா என்ன? அடிக்கும் அலை. ஓகேங்களா? அடிக்கும் கூட்டல் அலைனா அடிக்கும் அலை. பாடல் வரிகளுக்கு ஏற்ப பொருள் எழுதுக. விடி வெள்ளி அவங்களுக்கு என்னவா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, மணல் அவங்களுக்கு என்னவா இருக்கு? புயல், பனிமூட்டம். இப்ப விடி வெள்ளி அவங்களுக்கு என்னவா இருக்கு அப்படின்னா விளக்காக இருக்கு. மணல் அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா பஞ்சு மெத்தையாக இருக்கு. புயல் வந்து அவங்களுக்கு ஊஞ்சல். மேகமூட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு போர்வையாக காணப்படுகிறது. இந்த பாடல் வரியெல்லாம் கொஞ்சம் நல்லா பாத்துக்குங்க. அடுத்தது வளரும் வணிகம் அப்படின்ற டாபிக் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல என்ன அப்படின்றது பார்க்கலாம். இப்ப வணிகர் அப்படின்னா என்னன்னா ஒரு பொருளை விற்பதுதான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வணிகர். விற்கப்பட்ட அந்த பொருளை வாங்குபவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நுகர்வோர் அப்படின்ற இந்த கான்செப்ட் கொடுத்திருக்காங்க. இல்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் மட்டும் பார்க்கலாம். இப்ப பண்டமாற்று முறைனா என்னன்னா, இப்ப எனக்கு ஒரு பொருள் வேணும், என்கிட்ட பைசா வந்து அந்த காலத்துல வந்து பணம் அப்படின்றதுலாம் இல்ல, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பொருளை கொடுத்து அவங்களுக்கு தேவையான பொருளை என்ன பண்ணிப்பாங்கன்னா வாங்கிப்பாங்க. அதுதான் என்னன்னா பண்டமாற்று முறை. இல்ல பாருங்க, கூடுதலாக இருக்கும் பொருட்களை கொடுத்து நமக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்வதுதான் என்னன்னா பண்டமாற்று முறை. இப்ப எப்படி எல்லாம் எது எதுக்கெல்லாம் கொடுத்து என்ன பண்டமாற்று முறை வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க. நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக அவங்க என்ன வாங்கினாங்க அப்படின்னா உப்பை வாங்கியிருக்காங்க. நெல்லை கொடுத்துட்டு உப்பு வாங்கியிருக்காங்க. ஆட்டுப்பாலை கொடுத்துட்டு அவங்க அதுக்கு பதிலா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தானியத்தை வாங்கியிருக்காங்க. இந்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சங்க இலக்கிய நூல்கள்ல வந்து கொடுத்திருக்க 8 தொகை 10 பாட்டு நூல்கள் இருக்கு இல்லைங்களா, அதுல கொடுத்திருக்காங்க அப்படின்ற கான்செப்ட் இதுல கொடுத்திருக்காங்க. அடுத்தது பாருங்க, இப்ப வணிகர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குழுக்கள் குழுக்களா வந்து வண்டி கட்டிக்கிட்டு பொருட்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு இன்னொரு இடத்துக்கு சேல் பண்றதுக்கு எடுத்துட்டு போவாங்க இல்லைங்களா. அப்படி குழுக்களா போகிறதுக்கு என்ன பேர் அப்படின்னா வணிக சாத்து அப்படின்னு பேரு. ஓகேங்களா? வணிகம் செய்வதற்கு குழுக்களா போறவங்களுக்கு என்ன பேருனா வணிக சாத்து. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, துறைமுகம் நகரத்திற்கு என்ன பேருனா பட்டினம் பாக்கம். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட்டினப்பாக்கம் என்பது என்னன்னா துறைமுகத்தில் இருக்கக்கூடிய நகரத்திற்கு பேர் என்னன்னா பட்டினம் பாக்கம் அப்படின்னுட்டு சொல்வாங்க. அடுத்தது பாருங்க, தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்த அந்த நெல்லை கொடுத்து அவங்க என்ன வாங்கிக்கிறாங்க அப்படின்னா உப்பு வாங்குறாங்க இல்லையா. அந்த பாடல் எந்த நூல்ல கொடுத்திருக்காங்கன்னா நற்றிணை. ஓகேங்களா? தன்னாடி விளைந்த நெல்லை தந்து பிற நாட்டு உப்பினை கொள்ளை சுற்றி அப்படின்ற இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் என்னன்னா நற்றிணை. அடுத்தது பாருங்க, ஆட்டுப்பாலை கொடுத்து அவங்க என்ன பண்றாங்க, திணை வாங்குறாங்க இல்லையா, அதுதான் பாலோடு வந்து கூழோடு பயரம் அப்படின்ற அந்த நூல் குறிப்பிடக்கூடிய நூல் என்னன்னா குறுந்தொகை. ஓகேங்களா? கூழ் குறுந்தொகை. இப்ப 10 ரூபாய் கொடுத்தாவே என்ன நம்மளுக்கு ஒரு சொம்ப ஒரு ஃபுல்லாவே கூழ் கிடைக்குது இல்லைங்களா, அது சின்ன தொகை. அப்ப பாலோடு வந்து கூழோடு பெயர்தல் என்பது என்ன அப்படின்னா குறுந்தொகை அப்படின்னு அர்த்தம். பொன்னோடு வந்து தங்கம், பொன்னோடு வந்து கரியோடு பெயர்தல் அப்படின்றதை குறிப்பிடக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அகநானூறு. ஓகேங்களா? இந்த பாடல் வரி ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது நல்லா தெரிஞ்சுக்குங்க. நெல்லை கொடுத்து உப்பை வாங்குறத பத்தி குறிப்பிடக்கூடியது என்ன அப்படின்னா நற்றிணை. ஓகேங்களா? அடுத்தது பாலோடு வந்து கூழோடு பெயர்தல் என்பது குறுந்தொகை. அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொன்னோடு வந்து கரியோடு பெயர்தல் குறிப்பிடக்கூடிய நூல் என்னன்னா அகநானூறு. தமிழ்நாட்டில் தலை சிறந்த துறைமுகம் என்று அழைக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பூம்புகார். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழ்நாட்டில் தலை சிறந்த துறைமுகமாக விளங்குவது என்ன அப்படின்னா பூம்புகார் துறைமுகம் தான். அடுத்தது இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுல இதுதான் ஏற்றுமதி இறக்குமதி, எந்த பகுதியில இருந்து என்னென்ன பொருட்கள் இறக்குமதி செஞ்சிருக்காங்க ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க அப்படின்றத இதை பாத்துக்கலாம். ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை பிற நாடுகளுக்கு அனுப்புவதுதான் என்ன அப்படின்னா ஏற்றுமதி. பிற நாடுகளிலிருந்து பொருட்களை வாங்குவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இறக்குமதி. பாருங்க, தமிழ்நாட்டில் இருந்து எங்க தமிழ்நாட்டுல இருந்து தேக்கு, மயில் தொகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு போன்றவற்றை பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. தமிழ்நாட்டில இருந்து மற்ற நாட்டுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் ஏற்றுமதி செஞ்சாங்கன்னா தேக்கு, மயில் தொகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகுலாம் தமிழ்நாட்டுல இருந்து ஏற்றுமதி செஞ்சாங்க. சீனாவுல இருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு போன்றவை இறக்குமதி செய்யப்பட்டாங்க. சீனாவுல இருந்து எந்த பொருளை இறக்குமதி செஞ்சாங்கன்னா கண்ணாடி, கற்பூரம், பட்டு. ஓகேங்களா? அரேபியாவில் இருந்து எந்த பொருள் வாங்கினாங்கன்னா குதிரைகள் எங்க இருந்து வாங்கினாங்கன்னா அரேபியாவில் இருந்து வாங்கினாங்க. ஓகேங்களா? அரேபியாவில் இருந்து குதிரைகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாங்கியிருக்காங்க. அடுத்தது திருக்குறள்ல வணிகர்களுடைய நேர்மையை பற்றி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குறிப்பிட்டிருக்காங்க. வாணிகம் செய்பவருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின் அப்படின்ற இந்த வணிகர்களுடைய நேர்மையை பற்றி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறள்ல செஞ்சிருக்காங்க. அதாவது என்னன்னா, வணிகர்கள் பொருளை வாங்கும் பொழுது உரிய அளவை விட அதிகமாக வாங்க மாட்டார்கள். பிறருக்கு கொடுக்கும் பொழுது அளவை குறைத்தும் கொடுக்க மாட்டார்கள். அளவுக்கு அதிகமாகவும் வாங்க மாட்டாங்க, குறைவாகவும் வாங்க மாட்டாங்க அப்படின்ற அந்த வணிகர்களுடைய நேர்மையை பற்றி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று குறிப்பிடக்கூடிய நூல் எதுனா பட்டினப்பாலை. ரொம்ப இம்பார்ட்டன்ட். நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் அப்படின்ற இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா பட்டினப்பாலையில இடம்பெற்றிருக்கு. அவ்வளவுதான் இந்த லெசன்ல, வேற எதுவும் அந்த அளவு இருக்காது. கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்று குறிப்பிடக்கூடிய நூல் என்னன்னா பட்டினப்பாலை. இதுவும் இம்பார்ட்டன்ட். கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது அப்படின்று குறிப்பிடக்கூடிய நூல் பட்டினப்பாலை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தோர்பால் கோடாமை சான்றோர்க்கு அணி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் திருக்குறள் தான் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது பாருங்க, வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நுகர்வோர் அப்படின்றாங்க. வணிகம் கூட்டல் சாத்து என்பது சேர்த்து எழுத கிடைப்பது வணிக சாத்து. வணிக சாத்து. பண்டம் கூட்டல் மாற்று என்பது பண்டமாற்று. பண்டமாற்று. மின்னணு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மின் கூட்டல் அணு. ஓகே, மின் கூட்டல் அணு என்பது தான் என்ன அப்படின்னா மின்னணு. விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது விரிவு கூட்டல் அடைந்த. அடுத்தது உழைக்கும் மூலதனம். லெசன்ல இந்த பாக்ஸையும் நம்ம படிச்சுக்கணும். இதுலயும் ஏதாவது ஒரு சில இன்ஃபர்மேஷன் கொடுத்திருப்பாங்க. ஸோ இந்த பாக்ஸும் நம்ம படிச்சுக்கணும். இந்த பாக்ஸ்ல எது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர். ஓகேங்களா, பாடுபட்டு தேடி வைத்த பணத்தை புதைச்சு வச்சிருக்காதீங்க அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஔவையார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கொட்டேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்று குறிப்பிட்டவர் யாருன்னா ஔவையார். இல்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இந்த லெசன்ல. இது வந்து கதைப்பகுதி, இதுல எதுவும் அந்த அளவுக்கு இல்ல. அடுத்தது நம்ம இலக்கணம் பார்க்கலாம். சுட்டு எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சுட்டு எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். சுட்டு எழுத்துக்கள்னா என்னன்னு பார்க்கலாம். அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை நீங்க கவனிச்சு பாருங்க. அவை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. அந்த பையன், இந்த பொண்ணு, அந்த பொருள், அது, இது, இதை எடு அப்படின்ட்டு அந்த பொருளை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா சுட்டி காட்டுவதால் இது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுட்டி எழுத்துக்கள். ஒரு பொருளை சுட்டி காட்ட பயன்படுத்துவதுதான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுட்டி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சுட்டி எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆ, இ.
ஆகிய எழுத்துக்களே காரணம். சுட்டி காட்டுவதற்கு அச்சொற்கள் முதலில் அமைந்தது எது அப்படின்னா ஆ, இ ஆகிய எழுத்துக்கள் தான் காரணம் அப்படின்றாங்க. இவ்வாறு ஒன்றை சுட்டிக்காட்ட பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்கள் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுட்டு எழுத்துக்கள். இப்ப சுட்டு எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை சுட்டு எழுத்து இருக்குன்னா 3 எழுத்துக்கள் இருக்கு. என்ன அப்படின்னா ஆ, இ, உ. சுட்டு எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 3. அதுல இப்ப எந்த எழுத்து பயன்படுத்தல அப்படின்னா உ அப்படின்ற எழுத்தை இந்த காலத்துல பயன்படுத்தல. பட் அந்த காலத்துல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பொருளை சுட்டு காட்டுவதற்கு உ அப்படின்ற எழுத்தும் பயன்படுத்தியிருக்காங்க. சுட்டு எழுத்துக்கள் 3, ஆ, இ, உ. இப்ப எந்த சுட்டு எழுத்து பயன்படுத்தல? உ அப்படின்ற சுட்டு எழுத்துக்கள் பயன்படுத்துவது இல்லை. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இப்ப இந்த சுட்டு எழுத்துக்களை என்ன பண்றாங்க அப்படின்னா வகைப்படுத்துறாங்க. என்னன்னா ஒண்ணு அகச்சுட்டு, இன்னொன்னு புறச்சுட்டு, அண்மை சுட்டு, செய்மை சுட்டு அப்படின்ட்டு சுட்டு என்ன பண்றாங்கன்னா வகைப்படுத்துறாங்க. இப்ப அகச்சுட்டுனா என்னன்னா உள்ள. ஓகே, அகச்சுட்டுனா இவன், அவன், இது, அது அப்படின்ற இந்த சொற்கள்ல இப்ப இவன் அப்படின்னு இருக்கும்போது ஈ அப்படின்ற எழுத்தை எடுத்துட்டா வன் அப்படின்னு வரும். பட் இதுக்கு மீனிங் இருக்குமானா மீனிங் இருக்காது. இந்த மாதிரி சுட்டக்கூடிய எழுத்துக்கள்ல ஆ, இ அப்படின்ற இந்த சுட்டு எழுத்துக்களை எடுத்துட்டா எது பொருள் தரலையோ அதுதான் என்ன அப்படின்னா அகச்சுட்டு. ஓகேங்களா? நல்லா மீனிங் புரிஞ்சுக்குங்க. சுட்டு எழுத்துக்கள் ஆ, இ, உ. உ இப்ப பயன்படுத்தல, அப்ப ஆ, இ தான் இருக்கு. அந்த ஒரு எழுத்துக்கு சொல்லுக்கு முன்னாடி ஆ, இ அப்படின்ற எழுத்தை எடுத்துட்டா பொருள் தராது. அப்ப எது பொருள் தரலையோ அது என்ன அப்படின்னா அகச்சுட்டு. புறச்சுட்டுனா ஆ, இ எழுத்தை எடுத்தாலும் பொருள் தந்தா அது என்ன அப்படின்னா புறச்சுட்டு. ஓகேங்களா? பொருள் தரலனா அகச்சுட்டு, பொருள் தந்தா என்ன அப்படின்னா புறச்சுட்டு. பாருங்க, அவ்வனம், இம்மலை, இந்நூல் இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பாருங்க, ஆ, இ, ஈ அப்படின்ற இந்த சொல்லை நீக்கிட்டா வானம், மலை, நூல் அப்படின்ற சொல் தருது இல்லைங்களா? அப்ப இது என்ன சுட்டு வகை அப்படின்னா புறச்சுட்டு வகையை சார்ந்தது. அண்மை சுட்டு. அண்மை சுட்டுனா பக்கத்துல இருக்கிறத நம்ம சொல்லக்கூடியதுதான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அண்மை சுட்டு. இவன் நேத்து என்ன பண்ணான்னு தெரியுமா அப்படின்ட்டு பக்கத்துல இருக்கிறவங்க சொல்றான். இவன் என்ன பண்ணா தெரியுமா அப்படின்ட்டு, ஏ இவன் நல்லா பாடுறான்ப்பா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொல்வோம் இல்லைங்களா? பக்கத்துல இருக்கக்கூடிய ஏ இந்த பொருள் கொஞ்சம் கூட நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்வோம் இல்லைங்களா? அருகில் இருக்கக்கூடிய பொருட்களை குறிப்பதுதான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அண்மை சுட்டு. இப்ப பாருங்க, இவன், இவர், இது, இவை, இந்த மரம். நம்ம இப்ப என்ன அப்படின்னா இம்மரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா நம்ம பேச்சு வழக்குல என்ன பண்றோம், இந்த மரம், இந்த பையன், அந்த பையன் அப்படின்ட்டு என்ன பண்றோம்னா மாத்துறோம். அது வேற ஒரு கான்செப்ட் வரும். இவ்வீடு இச்சொற்களை நம்ம அருகில் உள்ளவற்றை சுட்டு காட்டுகின்றன. அது என்ன அப்படின்னா அண்மை சுட்டு. செய்மை சுட்டுனா தூரத்துல இருக்கிற பொருளை சுட்டி காட்டுவது செய்மை. ஓகேங்களா? அகம்னா ஆ இ எழுத்தை எடுத்துட்டா பொருள் தராது, அது அகச்சுட்டு. புறச்சுட்டுனா ஆ இ எழுத்தை எடுத்தாலும் பொருள் தருவது அது புறச்சுட்டு. அண்மை சுட்டுனா பக்கத்துல இருக்கிறத சொல்றது, செய்மை சுட்டுனா தூரத்துல இருக்கிறத சொல்றது. மொத்தம் சுட்டு எழுத்துக்கள் 3, ஆ, இ, உ. உ எழுத்து இப்போது பயன்படுத்தல, அந்த காலத்துலதான் பயன்படுத்தினாங்க. ஓகேங்களா? இதுல கொடுத்திருக்காங்க பாருங்க, அருகில் உள்ள வச்சிருக்கும், தொலைவில் உள்ள வச்சிருக்கும், இடையில் இருப்பதை பாருங்க. அருகில இருக்கிறதுக்கும் தொலைவில் இருக்கிறதுக்கும் இடையில சுட்டி காட்ட எது பயன்படுத்தினாங்கன்னா ஊ அப்படின்ற ஒரு சுட்டி எழுத்து அந்த காலத்துல பயன்படுத்தினாங்க. உது, உவன் அப்படின்ற எழுத்து என்ன அப்படின்னா ஊ குறிக்கக்கூடியது. அது இப்ப நம்ம என்ன இது, இவன் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றோம். சுட்டு திரிபு. சுட்டு திரிபுனா என்னன்னு பாருங்க. இப்ப வந்து அம்மரம், இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுக்கள் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஆனா இப்ப பேச்சு வழக்குல அம்மரம் இவ்வீடுன்னா நம்ம சொல்றோம்ல, அந்த மரம் இந்த வீடு அப்படின்ட்டு என்ன பண்றோம், அதை வந்து நம்ம மாத்தி சொல்றதால அது திரிந்து போயிடுது. அதால இது என்ன பேரு அப்படின்னா கூட்டு திரிபு அப்படின்னு அர்த்தம். இ, ஆ, இ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் மாற்றம் பெற்று அந்த இந்த என வழங்கப்படுகிறது. அதற்கு என்ன அப்படின்னா சுட்டு திரிபு அப்படின்னு அர்த்தம். இப்ப வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள்னா நம்ம கொஸ்டின் கேட்போம் இல்லைங்களா, ஏன், எதற்கு, எப்படி அப்படின்ற மாதிரி கேட்போம் இல்லைங்களா. அந்த மாதிரி மொத்தம் வினா எழுத்துக்கள் நம்ம வினா வகைகள்னு பார்ப்போம். இப்ப வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்றத பார்க்கலாம். வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைனா 5. ரொம்ப இம்பார்ட்டன்ட். வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 5. என்னென்னு பாருங்க. ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இந்த ஐந்தும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வினா எழுத்துக்கள்ன்றாங்க. இப்ப இந்த வினா எழுத்துக்கள் மொழிக்கு எதெல்லாம் முதல்ல வரும், மொழிக்கு எதெல்லாம் கடைசியில வரும், எந்த எழுத்து மொழிக்கு முதலிலும் கடைசியிலும் வரும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்போ மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்து என்னென்ன அப்படின்னா ஏ, யா. இந்த இரண்டும் மொழிக்கு முதலில் மட்டும்தான் வரும், கடைசியிலும் கடைசியில வராது. மொழிக்கு லாஸ்ட்ல இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆ, ஓ. ஓகேங்களா? ஆ, ஓ இது வந்து மொழிக்கு கடைசியில வரக்கூடியது. இந்த ஏ அப்படின்ற எழுத்து மட்டும்தான் மொழிக்கு முதலிலும் மொழிக்கு கடைசியிலும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வரக்கூடியது. இந்த வரிசை நீங்க ஞாபகம் வச்சுட்டாவே போதும். ஏ, யா, ஆ, ஓ, ஏ. ஓகேங்களா? ஏ, யா, ஆ, ஓ, ஏ இந்த ஐந்தும் வினா எழுத்துன்றாங்க. முதலில் இருக்கக்கூடிய ஏ, யா வந்து முதலில் வரக்கூடிய வினா எழுத்து, ஆ, ஓ என்பது கடைசியில் வரக்கூடிய வினா எழுத்து, ஏ என்பது என்ன அப்படின்னா முதலிலும் கடைசியிலும் வரக்கூடிய வினா எழுத்து. இதை மட்டும் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இந்த வினா எழுத்தும் அகவினா புறவினா அப்படின்ட்டு இருக்கு. அகவினானா என்ன அப்படின்னா இப்ப எது, யார், ஏன் இந்த சொற்களில் உள்ள வினா எழுத்துக்கள் நீங்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. இப்ப ஏ எடுத்துட்டா தூண் இருக்கும், யாவை எடுத்துட்டா இரு இருக்கும், ஏ எடுத்துட்டா இன். இதுக்கு பொருள் இருக்குமானா பொருள் இருக்காது. அப்படி பொருள் இல்லைன்னா அது என்னன்னா அகவினா. பொருள் இருந்தா என்ன அப்படின்னா புறவினா. இப்ப இதுல புறவினா கொடுத்திருப்பாங்க பாருங்க. அவனா, வருவானோ இச்சொற்களில் உள்ள ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். ஓகேங்களா? ஆ, ஓ அப்படின்ற எழுத்தை நீக்கினா கூட என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப அவனா அப்படின்னும் போது ஆ அப்படின்ற எழுத்தை முடிச்சுட்டா அவன் அப்படின்றத மீனிங் கொடுக்கும். வருவானோ அப்படின்ற ஓ எழுத்துட்டா வருவான் அப்படின்ற எழுத்துக்கு என்ன அப்படின்னா மீனிங் இருக்கு. இந்த மாதிரி வந்து அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புறவினா அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வினா எழுத்துக்கள்.
இப்ப இதுல சரியான விடையை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. என் வீடு அப்படின்றது என்ன? என் வீடு அங்கே உள்ளது. தம்பி இங்கே வா. நீர் எங்கே தேங்கி உள்ளது? யார் அவர் தெரியுமா? உன் வீடு எங்கே உள்ளது? இந்த மாதிரி கேட்கறது தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வினா எழுத்துக்கள். அடுத்தது லெசன் அவ்வளவுதான். வினா எழுத்துக்கள் நம்ம சுட்டு இது எழுத்துக்கள் பார்த்தோம், வினா எழுத்துக்கள் பார்த்தோம். ஓகேங்களா? சுட்டு எழுத்துக்கள் 3 இருக்கு, வினா எழுத்துக்கள் 5 இருக்கு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மீனிங் கலை சொற்களும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துக்கோங்க. பண்டம் என்பது என்ன அப்படின்னா கமாடிட்டி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பயண படகுகள்னா ஃபெரிஸ், பாரம்பரியம்னா ஹெரிட்டேஜ், நுகர்வோர்னா கன்சியூமர். ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நல்லா நீங்க தெளிவா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா நோட்ஸ் எடுத்து நீங்க வந்து படிச்சுக்கணும். பிசியா இருக்கட்டும், எஸ்ஐயா இருக்கட்டும், எலிஜிபிள் ரவுண்ட்ல கண்டிப்பா இதுல இருந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ நீங்க 6ல இருந்து 10th வரைக்குமே இருக்கக்கூடிய அந்த சொல்லும் பொருளும் மீனிங் கலை சொற்கள் எல்லாமே நீங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தெளிவா வந்து படிச்சுக்கணும். இன்னைக்கு நம்ம டாபிக்ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முடியரசன் நானிலம் படைத்தவன் அப்படின்ற டாபிக் பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐலேசா சாங் வந்து நம்ம வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் வணிகம்லாம் எப்படி நடைபெறுது அப்படின்ற அந்த கான்செப்ட் பார்த்தோம். அதுக்கப்புறம் சுட்டு எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் அப்படின்ற டாபிக் பார்த்தோம். இந்த டாபிக் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நீங்க வீட்ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்ஸ் அகைன் திருப்பியும் கிளாஸ் கவனிச்சது மட்டும் இல்லாம திருப்பியும் ஒன்ஸ் அகைன் நீங்க புக் எடுத்து வந்து நீங்க வந்து ரீட் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஏன்னா நீங்க ரீட் பண்ண ரீட் பண்ண நீங்க படிக்கிறது உங்களுக்கு எப்பவுமே வந்து மறக்காது. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல அடுத்த இயல், ஓகேங்களா, அடுத்த இயல் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். Thanks to all.